வி.டு.த.லையாகும் 300 பாலஸ்தீனிய பெ.ண்கள், கு.ழ.ந்தைகள்! இவர்கள் செய்த கு.ற.ம் என்ன? அக்டோபர் 7ஆம் தேதி மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியதற்கு மிக முக்கிய காரணம் இஸ்ரேல் சிறைகளில் உள்ள பாலஸ்தீனிய கைதிகளின் விடுதலை தான் என ஹமாஸ் அறிவித்தது. இஸ்ரேல் சிறையில் உள்ள ஒட்டுமொத்த பாலஸ்தீனியர்களை விடுவிக்கும் எண்ணிக்கையில் தங்கள் தரப்பில் அதிகப்படியான இஸ்ரேல் கைதிகள் சிக்கியுள்ளதாக தாக்குதலுக்கு பிறகு ஹமாஸ் கூறியது. தற்போது இஸ்ரேலுடனான அமைதி உடன்படிக்கையின் மூலம் ஹமாஸ் தனது இலக்கை அடைந்து வருகிறது. அக்டோபர் 7 தாக்குதலுக்கு முன்பு இஸ்ரேல் சிறையில் 5200 பாலஸ்தீனியர்கள் அடைக்கப்பட்டிருந்தனர். இவர்களில் 160 பேர் குழந்தைகள், 32 பேர் பெண்கள். சுமார் 1000 பேர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எந்த குற்றமும் செய்யாமல் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பிறகு 10 நாட்களில் மட்டும் கூடுதலாக 5000 பாலஸ்தீனியர்கள் கைது செய்யப்பட்டனர். கடைசி 30 நாட்களில் கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை பல ஆயிரம் இருக்கலாம். எனினும் தற்போது விடுதலை செய்யப்பட உள்ளவர்கள் நீண்ட காலம் சிறை தண்டனை அனுபவிப்பவர்கள் மட்டுமே. விடுதலையாக உள்ள 300 பேரில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் அதிக அளவில் இருப்பர். அதேபோல 18 வயது மற்றும் அதற்கு குறைவான ஆண்கள் விடுவிக்கப்பட உள்ளனர். இவர்கள் மீதான முக்கியமான குற்றம் இஸ்ரேல் டாங்கிகள் மீது கல் எறிந்ததுதான். சிலர் இஸ்ரேல் படையினர் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்தியவர்கள் ஆவர். கொலை குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுவிக்க மாட்டோம் என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. அதேபோல மேற்கு கரையை சேர்ந்தவர்களை மட்டுமே விடுவிப்போம் என்றும் தெரிவித்துள்ளது. இதேபோல் ஹமாஸ் விடுவிக்க உள்ள 100 பேரும் தங்கள் நாட்டு குடிமக்களாக இருக்க வேண்டும் என்று இஸ்ரேல் நிபந்தனை விதித்துள்ளது. வெளிநாட்டினரை மீட்க தனியாக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும் என்றும் கூறியுள்ளது. மேலும் இஸ்ரேல் பெண்கள், குழந்தைகள் மற்றும் பொதுமக்களை மட்டுமே விடுவிப்போம் என்றும் அந்நாட்டு இராணுவத்தினரை விடுவிக்க மாட்டோம் என்றும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இதற்கு மிக முக்கிய காரணம் ஒரு இஸ்ரேல் கைதிக்கு 3 பாலஸ்தீனிய கைதிகள் என்ற விகிதம் பொதுமக்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்று ஹமாஸ் கூறுகிறது. இஸ்ரேல் ராணுவ வீரர்களுக்கு இது பொருந்தாது என்றும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. கடந்த 2006ஆம் ஆண்டு கிலாட் சாலிட் என்ற ஒரே ஒரு இஸ்ரேல் வீரரை பிடித்து வைத்துக் கொண்ட ஹமாஸ் பாலஸ்தீனிய சிறையில் உள்ள 1027 கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்தது. சுமார் 5 ஆண்டுகளாக நீடித்த பேச்சுவார்த்தையின் முடிவில் 1027 பாலஸ்தீனிய கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். அதற்கு பிறகே ராணுவ வீரர் கிலாட் சாலிட் விடுதலை செய்யப்பட்டார். எனவே இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் அனைவரும் விடுதலையாக வேண்டுமென்றால் பாலஸ்தீனிய கைதிகள் அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என ஹமாஸ் நிபந்தனை விதிக்கும் என தெரிகிறது.